வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சந்தை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்த்தோம்னா க்ரௌடு கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாக தான் இருக்குது. சேலெல்லாம் ஆயிருக்கா இல்லையான்னு தெரியல, அப்படியே உள்ளே போய் பார்த்துருவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற அருமையான சந்தை. எடுத்தோடனே உள்ளே பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் தரத்தில் பொட்டுக்குட்டி நிறைய வச்சிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
Welcome to Tamilsingam channel.
அது மாதிரி இன்னைக்கு கடாய்கள் வரத்து அதிகமாகவும் இருக்குது, கம்மியாகவும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாட்டு வெள்ளாட்டு கடை ஜம்முன் இருக்கு கலரு. ஆனால் இது என்ன விலைண்ணா வரும்?
11 ரூபா வரும்.
11. எத்தனை மாதம் கடை இருக்குங்க? 1.5 வருஷம் இருக்குமா?
இல்லைங்க,
ஒரு வருஷம் கடை தான். சரி சரிங்க. என்ன ரேட்டு மட்டும் கேட்குறாங்கண்ணா?
10.5 கேட்குறாங்க.
10.5க்கு தான் கேட்குறாங்க. எத்தனை கடை இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
6.
6. விற்பனையில் எப்படி போகுதுண்ணா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓரளவுக்கு போகுது. இந்த மாதிரி இப்போ வெள்ளாட்டு கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஏன் வாங்கலாம்.
அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
செல்வம் 95
ம்
97 50 46 47 88.
ம் 47 87. ஊருண்ணா?
88.
88. ஊர் கள்ளிப்பட்டி.
கள்ளிப்பட்டி.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல 2 கடை வச்சுருக்காங்க, உங்களை எடுக்க வேண்டாம். என்ன பார்த்தீங்கன்னா செம்மொழி ஒன்று கொண்டாந்துருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த வாரம் வந்து விற்பனையில எப்படி போகுது? எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
நல்ல அருமையான வியாபாரம்.
அருமையான வியாபாரம். எத்தனை கொண்டாந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
10 கொண்டு வந்தேனுங்க. வச்சாச்சு, ஒன்று தான் மிச்சம்.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாம்
ரமலான் வேற ஸ்டார்ட் ஆயிருச்சு, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் பிஸியா இருக்கு.
ஆமாம்.
செம்மறி எல்லாம் பக்ரிக்கு ரம்ஜானுக்கு அதிகமாக விற்காதுங்களா?
பக்ரீத்துக்கு தான் எனக்கு வேறு, ரம்ஜானுக்கு விற்காதுங்க ஆடுங்க. பக்ரீத்துக்கு தான்.
கறி தான் எடுப்பாங்களா?
ஆமாங்க.
சரி சரி. இப்போ பெரிய லெவலில் வேணுங்கிறவங்க கேட்டாலும் கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
எனக்கு வாங்கி தான் கொடுக்கறதுங்க, ஒரு படி வைக்கிறது இல்லை.
வாங்கி தான் கொடுக்கறது. இது என்ன ரேட் சொல்றீங்க?
இது 14 ரூபா சொல்லிட்டீங்க.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா?
12 ரூபா வேணும் கேட்குறாங்க.
இது பல்லு சேர்ந்துருச்சா?
பல்லு 2 பல்லுங்க.
2 பல் தரத்துல தான் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக வாங்கிக்கிறது.
அப்படியே உங்க பேரு ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
ராஜா மங்களம் 80 12 65 11 58 மங்களம்.
58 மங்களம் ஏரியா.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அது போக ஆடுகள் வந்து நிறைய வரத்து இருக்கு. ரெஸ்பான்ஸ் எதுவுமே சரியில்லை, எல்லாமே ஒரு மார்க்கமாக நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அப்படியே இந்த பதிவு இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. எதுக்கு ஒரு ரவுண்டு போய் பார்ப்போமா, பேசுகிறாங்களா இல்லையான்னு செக் பண்ணிடுவோம்.
எவ்வளோன்னு எனக்கு வேண்டாம், எவ்வளோன்னு?
அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
எதுங்க?
ஆடு
ஆடுகள்லாம் 12, 10, 9.
அந்த குட்டி குட்டி தனி விலையா இல்லை ஆட்டோட சேர்த்தியா?
குட்டி தனி.
அது என்ன ரேட் வரும் குட்டி?
அது ரெண்டு 8.5.
எத்தனை 1.5 மாசம் குட்டி இருக்குங்களா?
3 மாசம் ஆச்சு. 1.5 மாசம் கூட இச்சோடு.
ஓ, ஒவ்வொரு சைஸ் ஆடெல்லாம் பெருசா வருது.
அது அது வரும்.
இது என்ன ரேட் வருதுங்க? 3.5 சொல்றீங்களா ஒவ்வொன்றும்? இந்த ஆடுனா
ஆடு 12 ரூபாய் சொல்லுங்க.
12 ரூபா வரும். சரி ஓகேண்ணா. அப்படியே காமிச்சிட்டு போனோம்னா
இல்ல இவங்கெல்லாம் அப்படி
வடா சைஸ்ல இங்க ரெண்டு கிடா இருக்குது. ஒன்று கருப்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவலை. ஃபர்ஸ்ட் செவலைக்கு போவோம். கடாயை ஓடிச்சு போகணுமா?
யாராவது கேட்டாங்க.
மோளை கடாய் காய் அடிச்சதா அடிக்காதாண்ணா?
கடாய் 4 பல்லு.
காய் அடிச்ச கடாய் 4 பல்லு. என்ன ரேட்னா வருது?
என்னங்க விலைங்களா?
என்ன விலை வருதுங்க?
விலை நாங்கள் 46 ரூபா சொல்றோம்.
46. உயிரோட எத்தனை வரும்? கறியோட எத்தனை வரும்?
கறி 45 கிலோ இருக்கு.
45 கிலோ இருக்கும். என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
என்னங்க
என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்க?
42 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
42 மட்டும் கேட்குறாங்க. ஃபைனல் நீங்கள் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 45
45 ரூபா கொடுக்கலாம். இந்த தரத்தில் ஆடுகள் கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணேன்.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
98 43 47 28 72.
72. சரி ஓகேண்ணா. கருப்பு கடை என்ன ரேட்னு வரும்?
22 ரூபா. 22.
22. பல்லு எத்தனை பல்லாம் போட்டிருக்கோம்?
4
6 பல்லு, 4 பல்லு.
4
என்ன ரேட்டு மட்டும் கேட்டிருக்காங்க?
19 ரூபாய் கேட்டுருந்தேன்.
19 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க? இது
20 ரூபா கொடுத்துடலாம். 20 ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாம்.
20 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி கடையில் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கூப்பிடலண்ணா.
நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வளர்த்தி கூட தோட்டத்தில்.
தோட்டத்துக்காரரு. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
95 66 41 64 95.
64 95.
ஆமாம்,
இந்த மாதிரி பெரிய தரத்தில் கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அளவாக ஒரு 5-6 வீட்டு தான் இருக்குது.
5-6 உருப்படி இருக்கு.
அளவாக மட்டும் வருது. ஆமாம், கொடுத்துட்டே தான்.
சரி சரி. எந்த ஏரியாண்ணா நீங்கள்? குன்னத்தூரே தான். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படி இதில் பார்த்தோம்னா இங்கே படா சைஸு. ஐயா இது உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா? ஜமுனாபாரியா? ஜமுனாபாரி கடாயி. அடேங்க அப்பா, நல்லா பெரிய சைஸில் இருக்கு. இது எத்தனை பல்லுனா போட்டிருக்கு? 2 பல்லு தான் போட்டிருக்கு. என்ன ரேட்டுங்க வாங்கியிருக்கீங்களா விற்கிறக்கா? விற்கிறதுக்கு என்ன ரேட்டு சொல்றீங்க? 22. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
20 ரூபாய்னா கொடுக்கலாம். இது என்ன ஒரிஜினல் ஜமுனாபாரி இல்லை கிராஸா? ஒரிஜினல் தான். ஒரிஜினல் ஜமுனாபாரி 22 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ப்ரீடிங்க்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரகம் வேணும் உங்க வீடு கிடைக்குமா? ஜமுனாபாரி ஒரிஜினல் பிரீடு எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இப்போதைக்கு ஒரு 5-20 இருக்குண்ணா.
ஆ,
ஏதாவது தேவைனாலும் வாங்கிக்கலாம்.
தேவைனாலும் வாங்கிக்கலாம். சரி, ஓகே. உங்கள் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்கண்ணா, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
9944605096.
96. எந்த ஏரியாங்க?
ஈரோடு தாண்ணா. ஈரோடு.
ஈரோடு தான். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஜமுனாபாரியிலே பெரிய பெரிய ஆடுகள் வேணா தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.